தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், இயேசுவாகிய நான் உன்னோடு இருக்கிறேன், எதற்கு பயம் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். சில சமயங்கள்ல உங்களுக்கும் எனக்கும் நிறைய பயம். சிலர் சொல்லுவாங்க, இருளை கண்டால் பயம், காரில் ஓட்டினால் பயம், பைக் ஓட்டினால் பயம், பொண்டாட்டியோடு வெளியே போனால் பயம், பிள்ளைகளோடு வெளியே போனால் பயம் என்று பயம் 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 என்று பயப்பட்டு கொண்டே இருப்பார். ஒரு நிகழ்வை சொல்லி வேத வசனத்திற்குள் கடந்து செல்ல நான் இருக்கிறேன். ஒரு ஏரோப்ளேன்ல எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிற அந்த ஏரோப்ளேன்ல ஒரு மெசேஜ் பைலட் சொல்றார். ரெண்டு பைலட் இருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு மெசேஜ் சொல்றார் ஒரு பைலட். திடீரென்று ஏரோப்ளேனுடைய ஒரு இன்ஜின் முழுமையாக பழுதாகிவிட்டது, மற்ற இன்ஜின் பழுதாகி கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியவில்லை, எப்படியாவது நாம் இறக்கி விடலாம் என்று பார்த்தால் முடியாது போல் இருக்கிறது. எல்லோரும் அவரவர் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது எல்லோரும் மனம் உருகி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, என் மனைவியை பார்க்க போறேன்னு ஒருத்தர், ஆண்டவரே என் கணவரை பார்க்க போறேன்னு ஒருத்தர், இப்படியாக அவர் அவர்கள் அவர்களுடைய வேண்டுதல்களை கடவுளை நோக்கி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு வாலிபன் மட்டும் அவன் செய்து கொண்டிருக்கிற அந்த வேலையை செய்து கொண்டே இருந்தான். அதாவது அவன் ஒரு படத்தை பார்த்து கொண்டே இருந்தான். எல்லோருக்கும் கோபம் வந்து விட்டது. நாங்கெல்லாம் ஜெபம் பண்றோம், நீ பாட்டு படம் பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அவனை கடிந்து கொள்கிறார்கள். அவன் எழுந்து நின்று தைரியமாக சொல்கிறான், நீங்கள் எல்லோரும் அப்பா பிதாவை வேண்டுகிறீர்கள், பயம் வந்துவிட்டது, எனக்கு பயம் இல்லை, இதுவரை என்னை காப்பாற்றினேன் தகப்பன், இனியும் என்னை காப்பாற்றுவார் என்கின்ற அசாத்திய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா ரெண்டு பைலட்ல சீஃப் பைலட் எங்க அப்பா, எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பிள்ளை, நான் சாவதை என் தகப்பன் விரும்ப மாட்டார். எனவே எனக்கு கவலை இல்லை, நான் தொடர்ச்சியாக நான் பார்த்து கொண்டிருக்கிற இந்த படத்தை பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொன்னான். அதை கேட்ட பொழுது அனைவருக்கும் ஆச்சரியமா இருந்தது. இவனை பெற்றெடுத்த தகப்பன் பைலட்டா இருக்காருன்னு சொல்லி இவர் மேல இவ்வளவு நம்பிக்கையா இருக்கானே, நாம நம்ம படைத்த ஆண்டவர் மேல இந்நாள் வரை நம்பிக்கை இல்லையே, மரண பயம் வந்த பொழுதுதான் பயப்படுகிறோமே என்று சொல்லி அவர்கள் தங்களை தானே கேவலமா எண்ணிக்கொண்டு, இனி இப்படி இருக்க போவதில்லை, இந்த வாலிபனை போன்று நாங்களும் இயேசுவின் மேல் விசுவாசமா இருப்போம் என்று சொல்லி ஜெபித்தார்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின் கடைசி வார்த்தை இவ்வாறு சொல்கிறது, I am with you always till the very end of the age. உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு இருக்கிறேன். இது இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்ன வார்த்தை. நீங்களும் நானும் இயேசுவின் சீடர்களா இருப்போமேயானால் இந்த வசனம் உங்களுக்கும் எனக்கும் கூட பொருந்தும் அல்லவா? அப்படி இருக்க எதற்கு பயப்பட வேண்டும்? எனக்கு கூட சில சமயங்கள்ல வீட்டில் பேசிட்டு இருக்கும் போது நாங்கள் சொல்லுவோம், இது செய்யணுமே அது செய்யணுமேன்னு சொல்லும் பொழுது நான் சொல்லுவோம், பயப்படவே பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று குறித்து வைத்திருக்கிறாரோ அது நிச்சயமாய் நடந்து ஏறும், கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவேன். இந்த நடக்கிற அத்தனையுமே இயேசுவின் உத்தரவினால் தான் நடக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். லூக்கா 24:38 இவ்வாறு சொல்கிறது, Why are you troubled? And why do doubts rise in your minds? Look at my hands and feet. It is I myself. Touch me and see. இயேசு உயிர்த்து எழுந்து விட்டார். அவர்களுடைய கல்லறை காலியாக இருக்கிறது. இயேசுவை தேடுகிறார்கள். இயேசு வந்து நிற்கிறார் அவர்கள் நடுவிலே. அவர்கள் எல்லோரும் பயந்து போய்விட்டார்கள். யார் இவர்? மனதிலே ஒரு பெரிய குழப்பம். இதுவரை எங்களோடு இருந்த இயேசு இவர் அல்லவா என்று தெரியவில்லையே என்ற குழப்பம். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? உங்கள் மனதிலே ஏன் சஞ்சலம் வருகிறது? வந்து என் கைகளை, ஆணி அடிக்கப்பட்ட என் கைகளை, ஆணி அடிக்கப்பட்ட என் கால்களை வந்து தொட்டு பாருங்கள், நான் தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பீர்களேயானால் இயேசு உங்களோடும் தினந்தோறும் பேசுவார். நானே சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், உன்னை வழிநடத்த நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு பயப்படுகிறாய் என்று இயேசு உங்களோடு பேசுவார். அந்த அனுபவம் இருக்கிறதே ஆனந்த அனுபவம். இயேசுவின் வார்த்தையை வாசித்து, இயேசுவின் வார்த்தையை தியானித்து, இயேசுவோடு நம் கலந்து, நம் இன்ப துன்பத்தில் எல்லாவற்றிலும் இயேசு என்னோடு இருக்கிறார், நான் பயப்படவே மாட்டேன் என்று ஆணித்தரமாக சொல்லும் பொழுது அதன் சுவை தனி சுவை. லூக்கா 8:22 இயேசு தம் சீடர்களை நோக்கி சொல்லுகிறார். Jesus said to his disciples, "Let us go to the other side of the lake." இங்கிருந்து மற்றொரு பக்கமாக இருக்கின்ற ஏரியின் அந்த பக்கத்திற்கு செல்வோம் வாருங்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். லூக்கா 8:23 இவ்வாறு சொல்கிறது, as they seen Jesus sleeping, இயேசு உறங்குகிறதை பார்க்கும் பொழுது, a swell came down on the lake so that the boat was being swamped and they were in great danger. அந்த அலைகள், காற்று சீற்றம் அதிகமாக இருந்து அந்த படகை அலை கழித்த பொழுது இவர்கள் எல்லோரும் பயந்து விட்டார்கள். நாங்கள் மடிய போகிறோம், இயேசு உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் பயந்து விட்டார்கள். இங்கு இயேசு உறங்கிக் கொண்டிருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு அண்ட சராசரங்களை படைத்த தேவனுக்கு தெரியாதா? அந்த தண்ணீரின் சீற்றத்திலே தண்ணீர் வந்து இயேசுவின் மேல் பட்டு இருக்காதா? இயேசு தன் தெய்வீக தன்மையினால் அந்த தண்ணீர் அலைக்கழிக்கப்படுகிறது, காற்றிலே படகு அலைக்கழிக்கப்படுகிறது என்று தெரியாதா? இவர்களுக்கு தெரியவில்லை. இயேசுவை எழுப்புகிறார்கள், ஆண்டவரே எழுந்திரியும். So that the boat was being swamped and they were in great danger. Disciples woke him saying, "Master, we are going to drown. Wake up." ஆண்டவரே, நாங்கள் மரிக்க போகிறோம், எழுந்திரையும் என்று சொல்லுகிறார்கள்.
விசுவாசம் இல்லாத அந்த ஆண்டவருடைய சீடர்கள், என் தகப்பன் என்னோடு இருக்கிறார், அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன் என்னோடு இருக்கிறார் என்று பயம் இல்லாமல் அவர்கள் இருந்திருக்க வேண்டும். பயப்பட்டு விட்டார்கள். இந்த ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கிற நீங்களும் நானும் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அதே லூக்கா 8:25 பார்க்கீங்கன்னா இயேசு கடிந்து கொள்ளுகிறார். Where is your faith? உங்கள் விசுவாசம் எங்கே? எங்கே போயிற்று இந்த விசுவாசம் என்று சொல்லி அந்த காற்றையும் தண்ணீரையும் கடிந்து கொள்ளுகிறார். எதற்கு இயேசு காற்றையும் தண்ணீரையும் கடிந்து கொள்ள வேண்டும்? அவர் உண்டாக்கின காற்று தண்ணீர் அல்லவா என்று தியானிப்பீர்களேயானால் அந்த காற்று அந்த தண்ணீர் அவருடைய சீடர்களை பயமுறுத்தியது. எனவே இயேசு அவர்களை அதட்டுகிறார். காற்றையும் தண்ணீரையும் அதட்டுகிறார். அந்த காற்றும் தண்ணீரும் உடனே சமாதானமாய் அமைதியாய் போயிற்று. இதை கண்ட சீடர்கள் பயந்து நடுங்கி போய்விட்டார்கள். என்ன இது, இப்படி ஒரு ஆச்சரியம்! இயேசுவுக்கு காற்று கீழ்ப்படுகிறது, இயேசுவுக்கு நீர் கீழ்ப்படுகிறது என்று பயந்து போய்விட்டார்கள். The command even the wind and the water, he commands even the wind and the water. இயேசு காற்றையும் தண்ணீரையும் கூட அதட்டுகிறாரே என்று வியந்து போனார்கள். இது எதை குறிக்கிறது என்றால், இயேசு உடனே பயணித்தவர்கள், இயேசுவின் மகிமையை கண்டவர்கள், இயேசு என்னோடு இருக்கிறார், எனக்கு தண்ணீரும் காற்றும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கை இழந்து போய்விட்டார்கள். ஒருவேளை நீங்களும் நானும் கூட அவ்வாறு நம்பிக்கை இழந்திருக்கலாம். என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தின் மூலமாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். நாளை தன் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஆஸ்கருக்காக ஜெபிக்கிறேன். 18ஆம் தேதி திருமணத்தை நடத்த இருக்கிற மகளின் திருமணத்தை திருச்சியிலே நடத்த இருக்கிற ஆண்டனி ஜான் பாஸ்கோக்காக ஜெபிக்கிறேன். திருமணம் நல்ல முறையில் நடந்தேற வேண்டும். மருத்துவமனையில் இருக்கிறதை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சகோதரன் ரயில்வே ஹாஸ்பிட்டல் அயனாவரத்தில் அட்மிட் பண்ணியிருக்கிற அவர்களுடைய தந்தை பேரை குறிப்பிட நான் விரும்பவில்லை. அவர் படுகிற வேதனையை ஆண்டவர் உணர்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உண்மையிலே மனம் திரும்பி என் பக்கம் வந்து மன்னிப்பு கேட்பையானால் உன் வீட்டில் இருக்கிற சகல துன்பங்களை நான் தூக்கி போடுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகள், நிறைய வெளிப்பாடுகள் வருகிறது. நான் சிலவற்றை சொல்லுகிறேன், சிலவற்றை சொல்வதில்லை. ஏனென்றால் மக்கள் வேதனைப்படுகிறார்கள். பிரதர் இப்படி சொல்லிட்டீங்களேன்னு சொல்றாங்க. அதனால கவலைப்படாதீங்க. இந்த அருள்நாதர் இயேசுவை நம்புங்கள். இவர் ஒருவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். இவரை அன்றி யாருமே இல்லை என்பதை உணர்ந்திருங்கள். அவ்வாறு உணர்ந்திருப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.